ருசிக்கு சாக்லேட், அயன் சத்துக்கு டேட்ஸ், புரோட்டீனுக்கு பாதாம்.
Lion Choco Dates.
Healthy and delicious.
அதிசய அதிசயங்களின் ஆரம்பம்.
அதிசயா அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
நிறைய பேர் வந்து இப்ப முருகப்பெருமான் கிட்ட போய் எனக்கு அதை கூட இதை கூடலாம் கேட்கறது இல்லை, நீ கூட இரு அது போதும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த சொல்லிட்டே இருக்காங்க. ஆனாலும் அந்த முருகர் விலகி போன மாதிரியான ஒரு அனுபவம், அந்த மாதிரியான ஒரு நினைப்பு வருது அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணலாம்?
அதான் நான் முன்னமே சொன்ன மாதிரி ஆரம்பத்தில் ரொம்ப தீவிரமாக இருப்போம். எல்லா மனிதனுடைய இயல்பு அது. ஆரம்பத்தில் ஒரு பொருளை பிடிக்கும்போது ரொம்ப தீவிரமாக இருக்கும். நாட்பட நாட்பட என்ன ஆகும் அப்படின்னா அந்த தீவிரம் கம்மியாயிரும். Murugan நம்மளை விட்டு போகல, நம்ம Murugan ஐ விட்டு போயிட்டோமாங்கிறது தான் இது. Murugan ஒருபோதும் நம்மளை விட்டு விலகுவதே கிடையாது. சாமி நம்ம கூட என்னைக்கு இருக்கிறார். அதனால தான் நம்மளுடைய பாம்பன் சுவாமிகள் சொல்லுவார், கானமயில் ஏறும் அந்த கந்தவேற் பெருமான் கனப்பொழுதும் என்னை விட்டு நீங்குவதில்லைம்பர். அதனால நம்மளை விட்டு நீங்கிறதே இல்லை. ஒரு சாமியினுடைய கால் அளவை சொல்லி Murugan செருப்பு தைக்க சொல்லியிருக்கிறார். பாம்பன் சுவாமிகளுடைய கால் அதை கேட்டு அழு அழுன்னு அழுகிறார் பாம்பன் சுவாமிகள். அப்போ எந்த அளவுக்கு அவர் Murugan மேலே ஈடுபட்டு இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஒரு கட்டத்துக்கு மேலே அவர்னால இந்த உடம்புங்கிறத எல்லையாக நினைக்க ஆரம்பிச்சிட்டார். இதை விட்டுட்டு போய் அவன்கிட்ட கலக்கணும் அப்படிங்கிற எல்லை அளவுக்கு போனங்காட்டி தான் வானமிடிந்து தலையில் விழும்படி வம்பு வந்தாலும் என்னை அந்த கானமயில் முருகையன் கைவிட மாட்டாதே. பனிரெண்டு சூரியன் ஒன்றாய் சேர்ந்து எரிக்கும்படி கற்பாங்கு வந்தாலும், பன்னெண்டு சூரியன் மொத்தமாக சேர்ந்து என்னை எரிக்கிறதுக்கு வந்தாலும் முருகப்பெருமான் என்னை பராமரிச்சுக்குவார் அப்படிங்கிறார். ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இன்ஸ்டாகிராமில் ஒரு தம்பி எனக்கு மெசேஜ் அனுப்புகிறான். சார், நீங்கள் சொன்ன மாதிரி ஜபமாலை தந்த சத்குருநாதா பாடிக்கிட்டே இருந்தேன். நான் வந்து ஒரு கோவிலுக்கு போனேன். அந்த கோவிலுக்கு போனால் ஒரு சிவனடியார் எனக்கு வந்து ruthratcham கொடுத்துட்டு போகிறாரு சார், Murugan கொடுக்க சொன்னாருன்னு. அப்போ எனக்கு மட்டும் இல்லை, இத்தனாயிரம் பேருக்கு இது நடக்குதுன்னா இதுதான் அருணகிரிநாதர் நமக்கு செய்யக்கூடிய அற்புதம். பதினஞ்சாவது நூற்றாண்டுலேருந்து இப்போ வரைக்கும் பேசிகிட்டு இருக்கிறார். அது மட்டும் இல்லை.
ibc Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
பொதுவாக நம்ம நிறைய விஷயங்கள் முருகர் சார்ந்து பேசிட்டு இருக்கோம். இப்போ என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, முருக பக்தியில இருக்க நிறைய பேருக்கு அந்த முருகரை கும்பிடும்போது ஏதாவது ஒரு கட்டத்துல வந்து கஷ்டம் வரும்போதோ இல்லை அவங்க வாழ்க்கையில ஏதாவது தவிர்க்க முடியாத பிரச்சனை வரும்போதோ, அவர் என் கூட இல்லை, அவர் நம்மளை விட்டு விலகி போயிட்டாரு, அவர் நம்மளை விட்டு தள்ளி போயிட்டாரு அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் வந்து வந்துடுது. இன்னும் சொல்லணும்னா நிறைய பேர் வந்து இப்ப முருகப்பெருமான் கிட்ட போய் எனக்கு அதை கூட இதை கூடலாம் கேட்கறது இல்லை, நீ கூட இரு அது போதும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த சொல்லிட்டே இருக்காங்க. ஆனாலும் அந்த முருகர் விலகி போன மாதிரியான ஒரு அனுபவம், அந்த மாதிரியான ஒரு நினைப்பு வருது அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணலாம்?
அதான் நான் முன்னமே சொன்ன மாதிரி ஆரம்பத்தில் ரொம்ப தீவிரமாக இருப்போம். எல்லா மனிதனுடைய இயல்பு அது. ஆரம்பத்தில் ஒரு பொருளை பிடிக்கும்போது ரொம்ப தீவிரமாக இருக்கும். நாள்பட நாட்பட என்ன ஆகும் அப்படின்னா அந்த தீவிரம் கம்மியாயிரும். Murugan நம்மளை விட்டு போகல, நம்ம Murugan ஐ விட்டு போயிட்டோமாங்கிறது தான் இது. Murugan ஒருபோதும் நம்மளை விட்டு விலகுவதே கிடையாது. உயிரோடு உயிரான கலந்த தெய்வம் அது. அது ஒருபோதும் நம்மளை விட்டு பிரியறது கிடையாது. அதுக்கு அடிப்படையாக நீங்கள் என்ன பண்ணணும்னா, இப்போ பெரிய வழிபாடுகளில் கலந்துக்கணும். பெரிய வழிபாடுனா கூட்டு வழிபாடுகளில் எங்கெங்கெல்லாம் பஜனை நடக்குதோ, எங்கெல்லாம் வந்து கூட்டமாக திருப்புகழ் பாடுறாங்களோ அங்கெல்லாம் நீங்கள் போய் கலந்துக்கணும். அதுக்கு பெரிய ஒரு விஷயம் என்னன்னா அடியார்களோட சேர்றது. அடியார்கள்னா நம்மளுடைய இப்போ முருக பக்தியில் இருக்கக்கூடியவங்க கூட சேர்ந்து திருத்தல யாத்திரை போவது, அதுக்கப்புறம் Murugan ஐ பற்றி எங்கெங்கெல்லாம் சொற்பொழிவு அது மாதிரி நடக்குதோ அங்கே போய் கலந்துக்கிறது, அதுக்கப்புறம் முருக பக்தியில் ஈடுபட்டு சேவை செய்வது, செயலாற்றுவது. எப்பெல்லாம் இந்த மனசு ரீதியான இந்த அனுபவம் குறைய தொடங்குதோ அப் அதை செயல் வடிவத்திலிருந்து திருப்பி நம்ம கொண்டு வர்றது தான் இதுக்குண்டான தீர்வு. ஆனால் சாமி நம்மளை விட்டு விலகிறதே கிடையாது. அதை நம்ம முழுசாக ஏற்றுக்கணும். சாமி நம்மளை விட்டு விலகுனா அந்த உடம்புல உயிர் இருக்காது, பிரிஞ்சிடும். சாமி நம்ம கூட என்னைக்கு இருக்கிறார். அதனால தான் நம்மளுடைய பாம்பன் சுவாமிகள் சொல்லுவார், கானமயில் ஏறும் அந்த கந்தவேற் பெருமான் கனப்பொழுதும் என்னை விட்டு நீங்குவதில்லைம்பர். அதனால நம்மளை விட்டு நீங்கிறதே இல்லை. ஆனால் அவருக்கும் நம்மளுக்கு உண்டான அந்த அனுபவத்தினுடைய அடர்த்தி நாள்பட நாட்பட அதிகமாகணுமே ஒழிய குறையக்கூடாது. அப்போ அது குறைய தொடங்குதுன்னா குற்றம் யார் இடத்துல இருக்குன்னா நம்ம இடத்துல இருக்குன்னு அர்த்தம். அந்த குற்றத்தை சரி செய்வதற்கு சரியான வழிபாடுன்னா அடியாரோடு கூட்டுகண்டாய், அந்த அடியார்களோடு சேர்ந்து பயணப்படணும். அது உண்மையான அடியார்களோடு சேர்ந்து பயணப்படணும். சும்மா ஏதோ பேருக்கு சும்மா இருக்கும்னு கோயிலுக்கு போகிறது இல்லாமல் உருகி உருகி வழிபடக்கூடிய அடியார்களோடு சேர்ந்து வழிபடணும். நிறைய அடியார்கள் இன்னைக்கு இருக்கிறாங்க. அவங்களோட சேர்ந்து திருப்புகழ் வகுப்பு அட்டன் பண்ணுறதோ இல்லை எங்கெங்கெல்லாம் இந்த மாதிரி சத்சங்கம்னு சொல்லுவாங்க. அதனால தான் வந்து நம்ம சமயத்திலேயே வந்து ரொம்ப பெரிய கிஃப்டாக சாமிகிட்ட கேட்டது எதுன்னா, என்னை என்னைக்கும் அடியார் நடுவில் நீ இருந்தாய்ங்கிறாங்க. சாமியே சொல்கிறார், நீ எங்கே இருக்கிறன்னா அடியாருக்கு மத்தியில் தான் இருக்கிற, அவங்க மத்தியில் என்னையும் கொண்டு போய் வையுங்கிறார். ஆனால் நம்மளுடைய மனசு ரொம்ப பலவீனமானது. அது இன்னைக்கு இதை பிடிக்கும், நாளைக்கு அதை பிடிக்கும், அப்படியே விட்டுரும். ஆனால் அவங்க அப்படி இல்லை, அவங்க கூட என்னை வெய்யுங்கிறார். ஏன்னா சூழ்நிலைக்கு வந்து நம்மை மாற்றக்கூடிய சக்தி ஜாஸ்தி. அதனால் நல்ல சூழ்நிலைக்கு நம்ம போயிடணும். அந்த சூழ்நிலைக்கு போயிட்டோம்னா தானாக அந்த நெருக்கமானது இன்னமும் அடர்த்தியாகவும் குறையாது.
பொதுவா பாம்பன் சுவாமிகளுக்கும் முருகப்பெருமானுக்கும் உள்ள அந்த தொடர்பு, அவருடைய பக்தி அப்படிங்கிறது வந்து எப்படிப்பட்டதா இருந்துச்சு?
அவர் வந்து சாட்சாத் அருணகிரிநாதருடைய அவதாரம் தான். ஏன்னா அவர் குழந்தையிலேயே கவி பாடும் திறனை பெற்று விட்டார் சின்ன வயசுலேயே. அது மட்டும் இல்லாமல் சின்ன வயசுல தேவர்கள் போகிறதெல்லாம் அவர் கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு. அவருடைய விவரம் தெரியாத வயசுலேயே இந்த ஆத்மா முருகனுக்கானதுன்னு சாமி முடிவு பண்ணிட்டார். வளர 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 ஒரு சாமியினுடைய கால் அளவை சொல்லி Murugan செருப்பு தைக்க சொல்லியிருக்கிறார். பாம்பன் சுவாமிகளுடைய கால் அதை கேட்டு அழு அழுன்னு அழுகிறார் பாம்பன் சுவாமிகள். அப்போ எந்த அளவுக்கு அவர் Murugan மேலே ஈடுபட்டு இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஒரு கட்டத்துக்கு மேலே அவர்னால இந்த உடம்பை உடம்புங்கிறத எல்லையாக நினைக்க ஆரம்பிச்சிட்டா. இதை விட்டுட்டு போய் அவன்கிட்ட கலக்கணும் அப்படிங்கிற எல்லை அளவுக்கு போனங்காட்டி தான் அவர் என்ன பண்றார், அது அதுக்காக சாமி நம்மளை படைக்கலை, முருக பக்தியில் இருக்கவங்களுக்கு வழிகாட்டணுங்கிறதுக்காக தான் இந்த ஆத்மாவை படைச்சிருக்காருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் சண்முக கவசம், குமாரஸ்தவம், வேட்குளவி வேட்கை, இது மாதிரி எண்ணற்ற மந்திரங்களை அவர் மூலமாக முருகப்பெருமான் இந்த மண்ணிற்கு கொடுத்தார். இதுல ஒரு அழகான நுட்பம் என்னன்னா, அருணகிரிநாதர் எழுதுறதுக்கும் பாம்பன் சுவாமிகள் எழுதுறதுக்கும் வித்தியாசத்தை கண்டுபிடிக்க முடியாது. ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும். அப்பதான் என்னன்னா அது அவருடைய அவதாரம் தான் இவர் அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லாம பாம்பன் சுவாமிகள் வந்து முருகப்பெருமான் கர்மமுனையினால நம்ம முருகப்பெருமான்கிட்ட சேர முடியலைனாலும் பாம்பன் சுவாமிகளோட ரெக்கமெண்டேஷன் இருந்தால் தானாக போய் சேர்ந்துடலாம். உண்மையாலுமே ஏன்னா சாமி சொல்றார், என்னை தள்ளி விட்டாலும் என்னை நம்பி வந்தவங்களை தள்ளி விட்டுறாதான்னு கேட்பார். அப்போ பாம்பன் சுவாமிகள் வந்து கிட்டத்தட்ட முருகப்பெருமானுடைய பிரதி அம்சமாகவே இருக்கிறார். குரு அருள் இல்லையே திரு அருள் இல்லைன்னு சொல்கிறோம். பாம்பன் சுவாமிகள் இன்னைக்கு பல பேர்த்துக்கு வழிகாட்டியாக இருக்கிறார். என்னுடைய அனுபவமே நிறையா இருக்குது. திருவான்மியூரில் நம்மளுடைய தனியார் தொலைக்காட்சியில் தமிழ் பேச்சு எங்கள் மூச்சு நிகழ்ச்சிக்கு போகிறதுக்கு மொதல் எபிசோடுக்கு போகிறதுக்கு முன்னாடி திருவான்மியூருக்கு போகிறேன். போனிட்டு பாம்பன் சாமியில் வழிபட்டுட்டு சுற்றிட்டு வரேன். அங்கே ஒரு அம்மா உட்காந்துட்டு எதையோ கேட்டு வந்தால் நடக்கும் போ அது பாட்டுக்கு அந்த அம்மா சொல்லுச்சு. அது வந்து ஒரு பெரிய தைரியம் கொடுத்தது. அதெல்லாம் வந்து அதுக்கப்புறம் சமீபத்தில் ஏதோ ஒரு விஷயத்துக்காக ஷூட்டிங்காக தான் வந்த அடையாருக்கு முடிச்சுட்டு அவ்வளோ தூரம் வந்துட்டேன். பாம்பன் சாமியை பார்க்காம போ அது வரைக்கும் போனதில்லை. போகணும்னு நினைக்கிறோம். போய் ஆட்டோவில் ஏற போகிறேன். அந்த ஆட்டோக்காரர் உள்ள பாம்பன் சுவாமிகளோட படம் இருக்குது, பாம்பன் சுவாமிகளோட பாட்டு ஓடிக்கிட்டு இருக்குது. அவர் சொல்கிறார், இப்போ தான் போகணும்னு நினச்சா வந்துட்டீங்களான்னு கேட்குறாரு. எனக்கு அதெல்லாம் தூக்கி வாரி போட்டுருச்சு. அப்போ என்னென்னா சாமி வந்து இன்னைக்கும் நடமாடக்கூடியதாக இருக்கிறார், நடமாடும் தெய்வம். எவ்வளவு அற்புதங்கள். பாம்பன் சுவாமியினுடைய வாழ்க்கை வரலாறு இன்னைக்கு நடந்த அனுபவங்கள் அற்புதங்களோடு எழுதி வெளியிட்டிருக்கிறாங்க. ரொம்ப அற்புதமான புத்தகம், அத்தனை பேரும் வாங்கி படிக்கணும். அதில் ரொம்ப நிறையா செய்திகள் சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி இப்போ சமீபத்தில் நம்ம மனசு ரொம்ப, நீங்கள் கேட்டிங்களா மனசு ரொம்ப கவலையாக இருந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு, பாம்பன் சுவாமிகள் ஒரு அற்புதமான பாட்டு எழுதியிருக்கிறார். சமாதான சங்கீதம்னு ஒரு பாட்டு இருக்குது. அது என்னென்னா, வானமிடிந்து தலையில் விழும்படி வம்பு வந்தாலும் என்னை அந்த கானமயில் முருகையன் கைவிட மாட்டாதே அப்படின்னு ஒரு பாட்டு. அது மட்டும் இல்லை, பனிரெண்டு சூரியன் ஒன்றாய் சேர்ந்து எரிக்கும்படி கற்பாங்கு வந்தாலும், பன்னெண்டு சூரியன் மொத்தமாக சேர்ந்து என்னை எரிக்கிறதுக்கு வந்தாலும் முருகப்பெருமான் என்னை பராமரிச்சுக்குவார் அப்படிங்கிறார்.
எவ்வளோ பெரிய நம்பிக்கை இல்லை அதெல்லாம்.
எவ்வளோ அதெல்லாம் வந்து சாத்தியமே கிடையாது. ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதுவும் காந்த குரலுக்கு சொந்தக்கான மயிலை சத்குருநாத ஓதுவார் அந்த பாட்டை பாடியிருக்கிறார். சமாதான சங்கீதம்னு அடிச்சிங்கனாலே வரும். கேட்டிங்கன்னா அழுதுருவோம். ஒரு நீங்கள் கேட்டிங்கன்னா மன Murugan நம்மளை விட்டு போயிட்டாரான்னு இந்த பாட்டை கேட்டால் இல்லைடா நான் கூட தான் இருக்கேன்றவார். அற்புதமான பாடல் அது.
பாம்பன் சுவாமிகள் பத்தி நிறைய விஷயம் சொன்னீங்க. நீங்க வந்து பேசும் பொழுதா இருந்தாலும் சரி, உங்களுடைய அந்த சொற்கள்லையும் சரி, அருணகிரிநாதர் வந்து தவறாம வந்துட்டு போயிடுவார். அப்ப அருணகிரிநாதர் என்னைக்காவது உங்க கனவுல வந்த அனுபவம் இருக்கா?
இருக்கு. நான் முன்னமே சொன்ன மாதிரி அனுபவத்தை வெளியே சொல்லக்கூடாதுன்னு இருந்தாலுமே நம்ம மேடை கலைஞர்கள் வந்து இதில் அதை தவிர்க்க முடியாது.
சில நேரங்களில்
அதனால அடியார்களுடைய நலன் கருதி நான் அந்த விஷயத்தை சொல்கிறேன். அருணகிரிநாத சுவாமிகள் எப்படின்னா, முருகப்பெருமானுடைய திருவருள்னால தான் எனக்கு அருணகிரிநாதருடைய அனுபவம் கிடைச்சதுன்னு நான் ஏற்றுக்கிறேன். ஏன்னா திருப்புகழில் புத்தகத்தில் இல்லாத சில தரிசனங்கள் எல்லாம் எனக்கு தானாக கிடைச்சது. அதை நினச்சி நானே ஆச்சரியப்பட்டிருக்கிறேன். ஒரு சின்ன உதாரணம், திருப்புகழ் வகுப்பெடுக்கிறோம், நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டோம். ப்ரிப்பேர் பண்ணது இல்லாமல் ஒரு திடீர்னு ஒரு ஒரு விஷயம் வருது. என்னென்னா, அண்டர்பதி குடியேற மண்டசுரர் உருமாறன்னு ஒரு சிறுவாபுரி திருப்புகழ். அது வீடு கட்டுறதுக்கான திருப்புகழ்னு சொல்லுவாங்க. அதில் அருணகிரிநாத சுவாமி இந்திர பகவானை, இந்திரனை வந்து சூரபத்மனை அழித்து விட்டு இந்திரனை அவனுடைய வீட்டிற்கு குடிபெறச் செய்தார், குடியேறச் செய்தார் அப்படின்னு அர்த்தம். அப்போ எனக்குள்ள ஒரு கேள்வி வருது, முருக இந்திரனுக்கு ஒரு வீடு இருக்குன்னா முருகனுக்கு ஒரு வீடு இருக்கும்ல, அது எங்க அப்படின்னு ஒரு கேள்வி வருது. இந்திரன் அவர் வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு Murugan எங்கே போனார் அப்படின்னா, கீழே சந்ததம் மறவாத அடியார்களது சிந்தையது குடியானங்கிறார். மேலே கேள்வி சொல்லாம ஒரு கேள்வி, Murugan விட்டுட்டார், இந்திரனை கூட வீட்டில் விட்டாரு அப்படிங்கிறாரு, விட்டுட்டு இவர் எங்கே போனார்? அதை கீழே அப்படியே வந்தால் கீழே இருக்கு, அடியார்கள் சிந்தையது குடியானங்கிறார். உள்ள அந்த என்னன்னா, சாமியோடைய வீடு எங்க இருக்குன்னா பக்தருடைய மனசு தாண்டா முருகனுக்கு வீடுன்னு. இது எந்த புத்தகத்திலையும் கிடையாது. எனக்கு அப்படியே ஆச்சரியமா போச்சு. இதை நான் சொல்லலை, ஆனா அது எனக்கு நல்லா தெரியுது. அருணகிரிநாதர் தான் உள்ள இருந்து பேச வைக்கிறார். இதுதான் குருவனுடைய அருளுங்கிறது. அப்போ நம்ம இந்த மாதிரி ஒவ்வொரு திருப்புகளும் ஒவ்வொரு திருப்புகளும் அதே மாதிரி நான் முன்னாடி சொன்ன சந்ததம் பந்த தொடராளேங்கிற மூணு கோவில் சொல்றார். செந்திலங்கண்டி கதிர்வேலா தென்பரங்குன்றிற் பெருமாள், மூணு கோவில். செந்திலன்னா திருச்செந்தூர், கண்டினா கதிர்காமம், தென்பரங்குன்றம்னா திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றம் திருப்புகள்ல ஏன் இந்த மூணு கோயிலை சொன்னார்னு எனக்கு ஒரு கேள்வி வருது. அந்த கேள்வி என்னோட இது, பதில் அருணகிரிநாதருடையது. எடுத்து கூகுள் மேப்ல போட்டால் மூணு ஒரே நேர்கோட்டில் இருக்கு. இதெல்லாம் எப்படி சொல்ல முடியுது அப்படின்னா, இது அத்தனையும் குருவனுடைய அருள் தான். இது மாதிரி எவ்வளவோ திருப்புகழ், எத்தனை எத்தனை திருப்புகள்ல. அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் கந்தர் அலங்காரத்தில் ஒரு பாட்டு ஒன்று வருது. என்னென்னா, ஓலையும் தூதரும் கண்டு திண்டாடல் ஒழித்து எனக்கு காலையும் மாலையும் முன்னிற்குமே கந்தவேல் அப்படின்னு. அதில் சாமி வந்து குருவாள் வச்சிருப்பார் அப்படின்னு ஒரு செய்தி வருது. ஆனால் குருவாளோட முருகப்பெருமான் இருக்கிறதாக எங்கேயுமே பெரிய விஷயமெல்லாம் கிடையாது. பெரிய கோவிலில் நான் அது வரைக்கும் பார்க்கல. திடீர்னு ஒரு நாள் என்ன பண்ணுறேன், வைத்தீஸ்வரன் கோவிலை பற்றி படிச்சுக்கிட்டு இருக்கேன். வைத்தீஸ்வரன் கோவிலை பற்றி ஆவணப்படுத்தி மதுசூதனன் கலைச்செல்வன் ஒரு ஐயா பேசியிருக்கிறார். அவர் சொல்றார், இங்கே மட்டும்தான் முருகப்பெருமானுக்கு குருவாள் வைக்கப்படுகிறது. அப்போ எனக்கு ஒரு அப்போ அருணகிரிநாதர் சொன்ன Murugan யாருன்னா வைத்தீஸ்வரன் கோவில் Murugan. அதை சொல்லி அடுத்த ரெண்டு மூணு நாள்லயே எங்கள் வீட்டில இருந்து எங்கள் அம்மா எனக்கு வைத்தீஸ்வரன் கோவில் பிரசாதத்தை கொடுக்குறாங்க. முருகப்பெருமான் க கயிறு அப்படின்னு. இந்த மாதிரி எத்தனையோ அனுபவங்கள், எத்தனையோ அனுபவங்கள். ஒரு குரு நம்மகிட்ட எப்படி பேசுவாருன்னா நேரடியாக வந்து பேச மாட்டார். அவர்கிட்ட நம்ம பேசணுங்கிறதுக்காக விட்டுட்டு போனதான் இந்த பாடலெல்லாம். இந்த பாடலை புரிஞ்சுக்கிறதும் இந்த பாடலில் கிடைக்கக்கூடிய தரிசனமும் தான் அருணகிரிநாதர் நம்ம கூட பேசுறது அப்படிங்கிறது. அருணகிரிநாதர் ஒரு திருப்புகழில் சொல்கிறார், ஜபமாலை தந்த சத்குருநாதா அப்படிங்கிறார். அந்த திருப்புகழ் பாடுனா எப்படியாவது நம்மளுக்கு யாராவது ஒருத்தவங்க ruthratcham கொடுத்துருவாங்க, முருகனுடைய மாலை கொடுத்துருவாங்க. இது எனக்கு நடந்தது. இதை நான் ஒரு அனுபவத்தோட சொல்கிறேன். ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இன்ஸ்டாகிராமில் ஒரு தம்பி எனக்கு மெசேஜ் அனுப்புகிறான், சார் நீங்கள் சொன்ன மாதிரி ஜபமாலை தந்த சத்குருநாதா பாடிக்கிட்டே இருந்தேன், நான் வந்து ஒரு கோவிலுக்கு போனேன், அந்த கோவிலுக்கு போனால் ஒரு சிவனடியார் எனக்கு வந்து ruthratcham கொடுத்துட்டு போகிறார் சார், Murugan கொடுக்க சொன்னாருன்னு. அப்போ எனக்கு மட்டும் இல்லை, இத்தனாயிரம் பேருக்கு இது நடக்குதுன்னா இதுதான் அருணகிரிநாதர் நமக்கு செய்யக்கூடிய அற்புதம். பதினஞ்சாவது நூற்றாண்டுலேருந்து இப்போ வரைக்கும் பேசிகிட்டு இருக்கிறார். அது மட்டும் இல்லை, சமீபத்தில் திருவண்ணாமலையில் சத்ரு சம்ஹார திரிசதி ஹோமம் நடக்கும்போது அந்த ஹோமத்தில் அருணகிரிநாதர் உட்கார்ந்திருந்த புகைப்படம் பதிவியாச்சு. அது நம்ம நான் கூட இதில் தரேன், அதில் போடலாம். அருணகிரிநாதர் கைகட்டி உட்கார்ந்துருக்கிறார், அருணகிரிநாதர் முன்னாடி Murugan நிற்கிறார். இதெல்லாம் வந்து சாமியினுடைய பெ பெரும் கருணை, பெரும் கருணை.
பேசலாமா அப்படிங்கிறத துவங்கி மடை திறந்த வெள்ளம் போல அவருடைய அந்த அனுபவங்கள் எல்லாத்தையும் கொட்டிட்டீங்க. பொதுவா நீங்க அந்த ruthratcham அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னீங்க. இப்ப பொதுவா முருக பக்தர்களுக்கெல்லாம் ஒரு கேள்வி இருக்கு, முருக பக்தர்கள் ruthratcham அணியலாமா அப்படின்னு.
எல்லாரும் அணியலாம், அதில் தடையே கிடையாது. அதாவது ருத்ராட்சங்கிறதுக்கு பேர் திருச்சின்னம்னு பேர். அதாவது இன்னைக்கு நான் வந்து ஒரு ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டேன்னா இந்த ஸ்கூல்காரங்கிற கண்டுபிடிச்சிடுறோம், இந்த வேட்டி கட்டியிருந்தா இந்த கட்சிக்காரங்கிறன்னு கண்டுபிடிக்கிறோம். சிவ அடியார்கள் முருக அடியாருங்களுக்கு சின்னம் எது? அதுக்கு பேர் திருச்சின்னம். ருத்ராட்சமும் விபூதியும். ருத்ராட்சமும் விபூதியும் கட்டாயம் அத்தனை பேரும் அணியணும். அது ஜாதி மத இன மொழி வேறுபாடே இல்லாமல் அத்தனை அடியார்களும் அதை அணியணும். சார் எனக்கு ருத்ராட்சமே கிடைக்கலைன்னா அவங்களுக்கு நான் சொல்கிற ஒரு ஒரு ஷார்ட்கட்டுன்னு கூட, ஜபமாலை தந்த சத்குருநாதா திருப்புகழ் பாடுங்க, உங்களை தேடி தானாக வரும். எப்படி velmaral படித்தா வேல் வீட்டுக்கு வருதோ, ஜபமாலை தந்த சத்குருநாதா ஜபமாலை தந்த சத்குருநாதான்னு சொல்லிகிட்டே இருங்க, உங்களை தேடி தானாக வரும். நீங்கள் போய் வாங்கினா தானே போடணுமா போடக்கூடாதான்னு சந்தேகம் வரும். முருகனே உங்கள்கிட்ட கொடுத்துவிட்டா என்ன பண்ணுவீங்க? போட்டு தான் ஆகணும். தாராளமாக போடலாம்.
பொதுவா எத்தனை முகங்கள் இருக்கு ruthratcham போட்டோம் அப்படின்னா சிறப்பு?
ஆமாம், அதாவது ஏக முகம், அதாவது ஒரு முகத்திலிருந்து பன்னிரெண்டு முகங்கள் வரைக்கும் ருத்ராட்சங்கள் இருக்குது, அதுக்கு மீறி இருக்குது. பொதுவாகவே எண்ணிக்கை வைத்து இறைவனுக்குண்டான ருத்ராட்சம்னு சொல்கிறது நம்ம வழக்கம். அதாவது இரண்டு முகம்னா கௌரி சங்கர், அதாவது சிவன் பார்வதி. அதே மாதிரி மூன்று முகம் ஐந்து முகமெல்லாம் சிவபெருமானுக்கு, ஆறு முகம்ங்கிறது முருகப்பெருமானுக்கு. பொதுவாகவே நமக்கு கிடைக்கிறது ஐந்து முகம்தான் ஜாஸ்தியாக கிடைக்கும்.
ஐந்து முகமும் ஆறு முகமும் ரொம்ப வசதி. அதை வந்து அந்த குப்பின்னு சொல்லுவாங்க, குப்பி கட்டி அதில் கழுத்தில் போட்டுக்கலாம், கண்டத்தில் இருக்கிற மாதிரி போட்டுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு இந்த அசைவ உணவு சாப்பிடலாமா, பெண்கள் அணியலாமா, இது இந்த கட்டுப்பாடெல்லாம் தாண்டினது. ruthratcham ருத்ராட்சங்கிறது ஆத்மாவுக்கானது. இந்த உடலை சுத்தப்படுத்தி ஆத்மாவே ஆத்மாவுக்கு அழுக்கு கிடையாது, இருந்தாலும் மேலே இருக்கக்கூடிய கர்மவினையும் அழிக்கக்கூடியதான சக்தி வாய்ந்தது ruthratcham. அது தாராளமாக அணியலாம்.
முருகப்பெருமானை பற்றின நிறைய விஷயங்களை பேசிட்டு இருக்கீங்க. இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் அடுத்தடுத்த பதிவுகளிலும் பேசலாம். நன்றி.
ibc Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் திரைசை பின்னணி பாடகர், நாட்டுப்புற இசை பாடகர் வேல்முருகன் பேசுகிறேன்.
நான் உங்கள் பின்னணி பாடகி மாலதி லக்ஷ்மண்.
நான் உங்கள் நாட்டுப்புற பாடகி சுகந்தி.
அடியேன் கோல்டு தேவராஜன்.
ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய்
தக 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 தகவன ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா.
ibc Bakthi
முன்னெடுத்திருக்கிற
பக்தி பரவசம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு
மாபெரும் பக்தி இசை நிகழ்ச்சி நடக்க இருக்கு.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டம் சேந்தமங்கலம் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும்
அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தின் வளாகத்துல
திறந்தவெளி அரங்கில் அமைக்கப்பட்டிருக்கும் பிரம்மாண்ட மேடையில நாங்கெல்லாம் பாட வரோம்.
பழம் நீயப்பா ஞான பழம் நீயப்பா, தமிழ் ஞான பழம் நீயப்பா.
திருவேற்காட்டில் அமர்ந்தவளே கருமாரி அம்மா, அகிலமெல்லாம் முன்னாச்சி அம்மா உந்தன் அருளாச்சி, அகிலமெல்லாம் முன்னாச்சி அம்மா உந்தன் அருளாச்சி.
மறந்துடாதீங்க, ஆகஸ்ட் பதினஞ்சு மாலை அஞ்சு மணிக்கு
இந்த பக்தி இசை நிகழ்ச்சி நடக்க இருக்கு. அம்மன் அருள் பெற்று நீங்க எல்லாரும் வந்திருந்து எங்களுக்கும் ஆதரவு தெரிவிக்குமாறு பணிவன்போடு கேட்டுக்கிறேன்.
நாங்க உங்களுக்காக ரெடியா காத்துட்டு இருப்போம்.
நாங்க எல்லாம் உங்களுக்காக காத்துட்டு இருப்போம்.
அனைவரும் வர வேண்டும்.
உங்க எல்லாரையும் அங்க சந்திக்கிறேன்.
ருசிக்கு சாக்லேட், அயன் சத்துக்கு டேட்ஸ், புரோட்டீனுக்கு பாதாம்.
Lion Choco Dates.
Healthy and delicious.
அதிசயா அதிசயங்களின் ஆரம்பம்.
அதிசயா அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.